பி எஸ் பாளையம் சன்னியாசிக்குப்பம் செல்லும் சாலையில் உள்ள ஒரு கொய்யாத்தோப்பில் காட்டுப்பன்றி குட்டி போட்டுள்ளதாக தெரிகிறது. இதனால் அது சாலையில் செல்லும் பொதுமக்கள், வாகன ஓட்டிகளை துரத்தி கடிக்க முயல்வதாக அப்பகுதி மக்கள் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு தகவல் அளித்துள்ளனர். இந்த நிலையில் பி எஸ் பாளையம் கிராமத்தை சேர்ந்த தெய்வசிகாமணி மற்றும் தண்டபாணி ஆகிய இருவரும் வயலுக்கு வேலைக்கு சென்றுள்ளனர். அப்போது காட்டுப்பன்றி இருவரையும் தாக்கிவிட்டு ஓடியுள்ளது. இதில் கை கால்களில் காயமடைந்த இருவரையும் அப்பகுதியில் இருந்தவர்கள் மீட்டு மதக்கடிப்பட்டு பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதேபோல் வாதானூர் பகுதியைச் சேர்ந்த சிவபாலன், ஜெயசித்ரா அவர்களின் ஒன்பது வயது மகன் ஜெகன் சன்னியாசிக்குப்பம் கணபதி நகரில் உள்ள தனது அத்தை வீட்டிற்கு வந்துள்ளான். இந்த நிலையில் அப்பகுதியில் உள்ள சிறுவர்களுடன் ஜெகன் விளையாடிக் கொண்டிருந்த போது காட்டுப்பன்றி சிறுவர்களை துரத்தி தாக்க முயன்றபோது சிறுவர்கள் தப்பித்து ஓடினர். இதில் சிறுவன் ஜெகன் நிலை தடுமாறி கீழே விழுந்ததால் அவரை காட்டுப்பன்றி கடித்து குதறியது. இதனால் படுகாயமடைந்த சிறுவனை புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் பி எஸ் பாளையம் கிராமத்தில் காட்டுப்பன்றி ஒரே நாளில் சிறுவன் உட்பட மூவரை தாக்கியுள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.